இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக இன்றைக்கு எங்களோட கட்சி நிர்வாகியோட இல்ல விழாக்கு இன்னைக்கு இல்லைங்கிற இன்னைக்கு வந்து அதை அழைப்பு விடுத்திருந்தாங்க அதனால அவங்களோட மகன் புதித காதனி விழாக்கு இன்னைக்கு கூப்பிட்டுருந்தாங்க அதனால வந்துருந்தேன் வரவேளில பல்வேறு இடத்துல கொடியேற்றும் நிகழ்ச்சி உதவி உதவிகள் அப்புறம் இன்னைக்கு காது கூத்து காதணி விழா கலந்துக்கிறேன் உங்களையும் சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன் ஏன்னா கேப்டன் என்றைக்குமே சொல்லியிருக்காரு குடும்ப விழாக்கணி போகிறதோட கட்சி விழா கலந்துக்கணுன்னு தேசிய முற்போக்குற குடும்பம் அதுக்காக அந்த விழாவை நான் கலந்துருக்கேன் இன்னைக்கு இப்போ பிறகு நெக்ஸ்ட்டு மேட்டுப்பாளையத்தை போய் அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அதுக்கு இப்போ நான் கிளம்பணும் அதுதான் தேமுதிக வலுப்பெறணும்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து தன்னை அதிகாரப்பூர்வமா நிலைநிறுத்தும் யாரோட கூட்டணி என்ற முடிவில் இருக்கீங்க எத்தனை தேர்தல் குறிப்பிட்டு சொல்லணும்னா வரக்கூடிய சட்டமன்ற தொடர்பில் உங்க தலைமையில கூட்டணி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த கூட்டணி கேள்வி குறித்து எங்கள் பொதுச் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஜனவரி ஒம்போது எங்களோட நிலைப்பாடை நாங்கள் சொல்கிறோன்ட்டு யாரோட கூட்டணி என்ன இது எல்லா கேள்விகளுக்கும் ஜனவரி ஒம்பது உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வரும் இன்றைக்கு நாங்கள் செயற்குழு பொதுக்குழுவில் தருமபுரியில் சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு எங்கள் கட்சியோட வலுவை நாங்கள் பஸ் முதல்ல நிரூபிக்கணும் எங்களோட கட்சிக்காரங்க ஒதுங்கி இருக்கிறோம் யார் யாருக்கும் எல்லோருமே கூப்பிட்டு பேசி எங்கள் கட்சியை நாங்கள் வலுப்படுத்தி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேப்டனோட எப்படி இருபத்தி ஒம்போது எம்எல்ஏ கோட்டைக்கு போனாங்களோ அதே மாதிரி தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்கிற மாதிரி திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் தலைமையில் பல எம்எல்ஏக்கள் தேமுதிக சார்பாக

இன்றைக்கி விஜய் அண்ணன் வராருன்னா அவரோட பலம் அவரோட நிலைப்பாடு அவங்க கட்சி இருபது வருஷம் முன்னாடி நீங்கள் போய் நீங்கள் பத்திரிகையில் இருக்கீங்க நீங்கள் போய் உங்கள் பத்திரிகையில் போய் பாருங்கள் அன்றைக்கி என்ன ரைட்டிங் உங்க பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்கள் பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள் தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடித்து நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல கேப்டன் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் மன்றத்துலேருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேக வச்சு பிறகு அதை கட்சியாக மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுவா ஒரு படத்தில் வசனங்கள் அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கற்று கொடுத்து தான் ஒரு கட்சியாக வந்தார் கேப்டனோட ஸ்டைல் அது வேறு இன்னைக்கு விஜயான வந்து டிஜிட்டல் மார்க்கெட் அவர் ஸ்டைலும் அது வேறு அது ரெண்டு பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அழைக்கிற பொழுது இடத்திலும் முடிஞ்சிருச்சு இந்த முறை திமுகவோட சேர்வதற்கான சங்கடங்கள் இருக்காது இணக்கமா திமுக கூட இணக்கமா தான் தேமுதிக இருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல் கூட்டணியில போறதுக்கு என்ன சங்கடம் இருக்கு என்ன தர்ம சங்கடம் இருக்கு அதிமுக ராஜேசம் பார்த்தாரு நாங்க அது கூட தரல அதிமுக திமுக என்ன பெரிய வித்தியாசமா பாத்தீங்க தேமுதிக சங்கடம் படுத்தமா எந்த கட்சி யாரும் பண்ண முடியாது ஆனா எல்லா சங்கடம் தாண்டி நீ நிக்கிற கட்சி தான் தேமுதிக எங்களுக்கு திமுக போன சங்கடம் அதிமுக போன சங்கடம் அப்படின்னா எனக்கு எதுவுமே இல்ல நாங்க பழசோ புதுசோ எதுவுமே பார்க்கல இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாங்க எல்லாருமே இன்னைக்கு நிக்கிறோம்னா நாங்க அரசியல் பழகிருக்காக நாங்க கட்சிக்குள்ள வரல கேப்டனுக்காக தான் இன்னைக்கு நாங்க உட்காந்துருக்கோம் அரசியல் மேலே இல்ல இன்னைக்கு கேப்டன் ஆரம்பிச்ச கட்சி தோக்கக்கூடாது அவர் ஆரம்பித்த கட்சி ஜெயிக்கிறோம் இன்னைக்கு நிலைப்பாடு என்ன இன்னைக்கு நிலைப்பாடில் யாரோட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிப்போம் அதை தான் நாங்கள் சிந்திக்கிறதால முன்னே பின்ன எல்லாமே பார்த்தா அப்படி பார்த்தா கலைஞரைய தான் கேப்டனுக்கு த கல்யாணம் பண்ணி வச்சார் பிறகு அதுவே அரசியல் கால் பண்ணிச்சு ஆச்சு இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கு நம்ம மேட்ச் பாயிண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்றைக்கி அரசியல் செய்ய முடியாது

அமித்ஷா வந்து என்ன சொல்ல கடந்த கூட்டணி தமிழகத்துல எடப்பாடி தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும் அப்படின்னு இருக்காரு இதை எப்படி பாக்குறீங்க கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் அமேனும் அதை நாங்க வரவேற்கிறோம் ஆனா அது திராவிட சித்தாந்த கூட்டணி ஆட்சியா தான் அது அமையணும் வேற யாருக்கும் எங்க இடம் இல்லை இது தமிழ்நாடு என்பது திராவிட நாடு திராவிட கொள்கையை கொண்ட கட்சிகள் தான் கூட்டணி ஆட்சி பெறும் அதுக்கான சாத்தியம் இன்னைக்கு எல்லாமே இருக்கு சிவகங்கை மாவட்டம் திருப்போணத்துல வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஒரு நபர் வந்து இப்ப இறந்திருக்காரு மக்கள் போராடி இருக்காங்க காவல்துறையில இந்த நிலைப்பாடு பார்க்குறீங்க எப்போ நடந்து நேற்று நைட்டு விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க விசாரணை இன்னைக்கு காவல்துறை நிலைப்பாடு இன்னைக்கு எல்லாமே பண்றது அரசாங்கம் கையில தான் இருக்கு